திருத்தணி அருகே மன்னாதீஸ்வரர் சமேத பச்சையம்மன் கோவில் தீமிதி திருவிழா ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே முருகப்பட்டு கிராமத்தில் சிறப்பு பெற்ற ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் சமேத பச்சையம்மன் திருக்கோவிலில் பதினொன்றாம் ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பதினோரு நாட்கள் நடைபெற்று வந்த விழாவை தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் பூஜைகள் நடைபெற்று உற்சவர் பச்சையப்பன் சிறப்பு மலர் அலங்காரத்தில் கிராம வீதியுலா நடைபெற்றது. விழாவில் இறுதி நாளான காப்பு கட்டிய பக்தர்கள் விரதமிருந்து மாலை நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் பூங்கரகத்துடன் ஊர்வலமாக திருக்கோவில் எதிரில் அக்னி குண்டம் வந்தடைந்தனர். சிறப்பு மலர் அலங்காரத்தில் பச்சையம்மன் எழுந்தருளினார். அக்னி குண்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வான வேடிக்கை, பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி பரவசத்தின் காப்பு கட்டிய ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி மூலவர் மன்னாதீஸ்வரர் பச்சையம்மனை தரிசித்து வழிபட்டனர்.
Newsone Tamil ஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.